கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால உங்களை ஆசீர்வதிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு சிறிய செய்தி தான், சில நிமிடங்களுக்குள்ளாக நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னு சொன்னா, நான் வாசிக்கிறேன். மத்தேயுல 5வது அதிகாரம் என்ன வசனம் அப்படின்னா, சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். சாந்த குணம் இந்த உலகத்துல கண்டிப்பா தேவை. சாந்தம் அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னா கோபம், எரிச்சல், இப்ப சொல்றாங்களே டென்ஷன், அப்படி குணங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் மலை பிரசங்கத்துல ஏசப்பா சொன்னாங்க. சாந்த குணம் உள்ளவர்கள், நீங்க சாந்தமா தான் சொல்லுவாங்களே, பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதைத்தான் இந்த வசனத்தை வச்சுதான் இந்த ஒரு பழமொழியை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆண்டவர் சொல்றார், சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இது நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மூன்றே மூன்று காரியம்தான். மூன்று காரியத்தை நீங்க செய்யாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பரலோக ராஜ்யம், இந்த பூமியிலையும் நீங்க சந்தோஷமா வாழலாம். மத்தேயு எழுதுற அதிகாரம் ஐந்தாவது அதிகாரத்துல மத்தேயு 5ல 22வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு 5:22. அது என்ன அதுல சொல், மத்தேயு 5வது அதிகாரம் 22வது வசனத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயம் இல்லாமல் கோபித்து கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்கத்திற்கு ஏதுவாயிருப்பான். தன் மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். மூன்று காரியங்கள் என்ன அப்படின்னா, கோபம், கோபப்படக்கூடாது. அடுத்து வீணன், நியாயம் இல்லாமல் கோபப்படக்கூடாது. வீண பயல அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, வீண பயல அப்படி சொல்லக்கூடாது. அந்த கோபம் நியாயம் இல்லாம அந்த கோபம் வர்றவங்க நியாய தீர்ப்புக்கு எதுவா இருப்பாங்க. அப்ப நான் இது விளக்கத்தை கேட்டேன் ஆண்டவர்கிட்ட, நியாய தீர்ப்புனா என்னப்பா அப்படின்னு சொல்லி, தன்னுடைய சகோதரனை, நம்முடைய நண்பர்கள் யாரா இருந்தாலும் சரி, நம்முடைய சகோதரி, நம்முடைய ஃப்ரெண்டு, நியாயம் இல்லாம கோபப்பட்டு எரிச்சல் பட்டாச்சுன்னா அவங்க கோர்ட்ல நிக்க வேண்டிய கட்டங்கள் வரும். ஜட்ஜ்மெண்ட், அதான் நியாய தீர்ப்பு. நீ கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை உனக்கு வந்துரும். கோபம் வரும்போது நீ அடிச்சிருவ, நீ என்னத்தையா தூக்கி வெட்டிடுவ, ஏதாவது நீ பண்ணிருவ, அதனால நீ கோபப்படாத அப்படிங்கிறதுக்காண்டி ஏசப்பா இதை சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வீணன், வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்கத்திற்கு ஏதுவாயிருப்பான். ஆலோசனை சங்கம் அப்படின்னா அதுக்குரிய வெளிப்பாடு என்னன்னா கட்ட பஞ்சாயத்து. நமக்கு யாராவது பஞ்சாயத்து நமக்கு பண்ண வேண்டிய சூழ்நிலை நமக்கு வந்துருமா. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, நீ என்ன செய்யாத, வீண அப்படின்னு யாரையும் சொல்லாத. நீ வீண பைய, நீ ஒண்ணுத்துக்கு ஆக மாட்ட, நீ ஒண்ணுமே கிடையாது, உன்னால ஒண்ணும் முடியாது, போடா அப்படின்லாம் பேசக்கூடாது. அப்படி பேசுனா நீ ஒரு நாள் உனக்கு ஒரு கட்ட பஞ்சாயத்து வந்துரும். அதனால நம்ம அதை பேசக்கூடாதாமா. மூன்றாவது ஒரு காரியம் என்ன அப்படின்னா, மூடனே, மூடனே சொல்லுவாங்க, பிளட்டி ஃபூல், முட்டா பைய, அறிவே இருக்காது அப்படிம்பாங்க.
அந்த வார்த்தைகளையும் நீ பேசக்கூடாது. யாருனாலும் சரி, கணவனா இருக்கட்டும் மனைவியை, மனைவியா இருக்கட்டும் கணவனை, பெற்றோரா இருக்கட்டும் பிள்ளைங்களை, பிள்ளைங்களா இருக்கட்டும் பெற்றோரை, மூட பைய, பிளட்டி ஃபுல்லு, அறிவே கிடையாது, முட்டா பைய, அப்படி சொல்லக்கூடாதாமா. அப்படி நீ சொன்னீன்னா நீ நரகத்துக்கே போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். மூன்று காரியத்தை ஆண்டவர் சொல்லியிருக்காரு. ஒன்று கோபம், நியாயம் இல்லாம சகோதரன் மேல் கோபப்படாது. இரண்டாவது காரியம் வீணன், வீணப்பைய அப்படின்னு சொல்லக்கூடாது. மூன்றாவது காரியம் சொன்னார் ஆண்டவர், மூடனே அப்படின்னு சொல்லக்கூடாது. நல்லா மறந்துடாதீங்க. கோபம், வீணன், மூடன், இந்த மூண்டையும் சொல்லவே கூடாது. இன்றைக்கு இந்த செய்தி கேட்கின்ற நீங்கள் யாவரும் இல்லை ஒரு தீர்மானம் பண்ணிக்கோங்க. நான் இனிமே அப்படிலாம் சொல்ல மாட்டேன், எனக்கு பரலோக ராஜ்யம் வேணும். ரெண்டாவது நம்ம மத்தேயு 5வது அதிகாரம் நம்ம 22வது வசனத்துல, மத்தேயு 5 அதிகாரம் 5ல பார்த்தது போல, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரிப்பார்கள். இந்த பூமியில நீங்க சாந்தமா இருந்தீங்கன்னா, அன்பா இருந்தீங்கன்னா, பொறுமையா இருந்தீங்கன்னா, பொறுத்து கொண்டீங்கன்னா நீங்க தீர்க்காயுசோடு வாழ்வீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. ஒரு சிறிய பாடல், 2 கவி நம்ம இப்ப கேட்கலாம்.
இயேசுராஜனின் திருவடிக்கு சரணம் சரணம் சரணம். ஆத்மநாதனின் மலரடிக்கு சரணம் சரணம் சரணம். துன்பதுயரம் சூழும் வேளையில் வெகு கஷ்ட நஷ்டம் வரும் நாளிலும் அன்பருள் கருள் தரும் இன்பமே சரணம் சரணம் சரணம். இயேசுராஜனின் திருவடிக்கு சரணம் சரணம் சரணம். ஆத்மநாதரின் மலரடிக்கு சரணம் சரணம் சரணம். பலவீனம் யாவும் போக்கும் வல்லோரே, பலனீந்து வலக்கரம் பிடிப்பீரே. ஆவியாத்மா சரீரத்தை படைத்தீரே. சரணம் சரணம் சரணம். இயேசுராஜனின் திருவடிக்கு சரணம் சரணம் சரணம்.
God bless you.